Pudukkottai தெற்கு மாவட்ட thirumayam வடக்கு தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களுடைய சிதம்பரம் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன் அவர்களே, ஏ எல் முத்து அவர்களே, டி எல் சண்முகம் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடத்திலே ரகுபதி அவர்கள் தேதி பெற்று மழையின் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டு இன்றைக்கு நிறைவு விழாவிலே பேச வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த கூட்டத்திலே இன்றைக்கு கலந்து கொள்கிற நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனக்கு முன்னால் பேசிய சூர்யா வெற்றி கொண்டார் அவர்களும் தலைமை தாங்குகிற சிதம்பரம் அவர்களும் மிக நெருக்கடியான நேரத்தில் இந்த கூட்டம் நடைபெறும் என்று சொன்னார். உண்மைதான். மழை மட்டும் நெருக்கடி அல்ல, அரசியல் நெருக்கடியான நேரத்தில் துணிச்சலோடு கூட்டம் நடத்துகிற ஒரு திறமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனை தவிர வேறு எவனுக்கும் இருக்காது. ஏனென்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்திலே எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார். வா சட்டமன்றத்துக்கு என்று சவால் விட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழைக்கிறார், ஆனால் ஓடி ஒளிகிறார் எடப்பாடி. அதே போல்தான் இப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கு ஏற்பட்டிருந்தால் கூட்டமே அவனால் தைரியமாக நடத்த முடியாது. காரணம் என்னன்னா, அவர்கள் செய்வது தவறு என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் மடியிலே கனமில்லை, நாங்கள் எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிற காரணத்தினால்தான் நம்முடைய கழகத்துடைய முன்னோடிகள் எல்லாம் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். இந்த மாதிரி நேரத்திலே தான் கூட்டங்களை நடத்தி பொதுமக்களுக்கு நாம் விளக்கம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அதான் அசாதாரண நிலை எதனால் ஏற்பட்டது என்பதையெல்லாம் டிவியிலே காட்டுகிறார்கள், மிகப்படுத்தி காட்டுகிறார்கள். மறைந்தவர்கள் உள்ளபடியே வேதனைக்குரிய ஒன்றுதான். அதை முதல் முதலே சொன்னவரே முதலமைச்சர் தான். ஜெயலலிதாவை போல, எடப்பாடியை போல ஸ்டெர்லிங் ஆலையை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் சுட்டு கொன்றார் எடப்பாடி. அப்படி கொன்று விட்டு அவரை கேட்டபோது சொன்னார், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உடனடியாக ஒரு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டுமோ மகத்தான வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற ஒரு இரண்டு மூன்று மாதத்திற்கெல்லாம் இதே போல் சென்னையிலே பல இடங்களில் கொத்து கொத்தாக விஷசாராயத்தை குடித்து செத்தார்கள். அப்பொழுது ஆட்சியில் இருந்த கலைஞர் அவர்கள் ஒரு குழு ஒன்றை நியமித்தார். பரிந்துரையின் பேரில் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் மதுவிலக்கு இருக்கிறது. பக்கத்திலே இருக்கிற பாண்டிச்சேரியிலே அங்கே கள்ளுக்கடை சாராய கடை இருக்கிறது, ஆந்திராவிலே இருக்கிறது, கேரளாவிலே இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலே மட்டும் இல்லாத காரணத்தினால் நடந்திருக்கிறது இந்த சாவு. எல்லாம் பாண்டிச்சேரிக்கு மிக அருகிலே இருக்கிறது. இந்த சாராயம் எல்லாம் காசுனானே இன்னைக்கு காசுறவல்ல, தலைமுறை தலைமுறையாக காசுறவங்க. இப்பொழுதுதான் அதெல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு பக்கம் ரோடு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு, இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டா பாண்டிச்சேரி. ஆக அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் போய் அங்கே குடிச்சிட்டு அப்படி ஒரு நிலை இருந்த காரணத்தினால் தமிழ்நாட்டிலே.
உங்கள்கிட்ட சொன்னது எல்லாத்தையும் உட்கார்ந்த இடத்துல நிறைவேற்றி விடுவோம் என்று சொன்னால் உங்களை நாங்கள் ஏமாத்துறோம். பாதுகாக்கக்கூடிய முக்கிய தலைவர்களில் ஒருவர் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்களே, அவர்களுடைய உரையை நீங்கள் எந்த பிரச்சனை, ஏன்னா அந்த பெண்களால பெண்களுக்கு உண்டான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாடு முழுக்க சொல்லி அவர்களுக்கு அவருடைய பாணியிலேயே உங்க பாணியிலேயே பேசி இந்த திட்டங்களை எல்லாம் தலைவர் பேசக்கூடிய தொடர்ந்து இது இரண்டாவது கூட்டம், மூன்றாவது கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு இப்பதான் அமித்ஷா வந்து வேண்டிட்டு போய் திருமயம் தெற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விளம்பரம் அவர்களை வரவேற்புரையாற்றிய முன்னிலை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய.